நல் வழி காட்டுகிறாய். விண்ணளந்து உயர்ந்து நிற்கும் நின் புகழ் விண்ணவரும் ஓயாது கேட்டு ரசித்திடுவர். பாரளந்து நின் புகழ் வாழ்க வாழியவே, பாரே வியந்து பாக்குது கவிநிலவே. பாரளந்து நிற்கும் சிவனே உன்னுடன் கவிநிலவே, யாருக்கும் அஞ்சாது வீறு நடை போடுகிறாய். இறைவனே நின் பக்கம் கவிநிலவே. பிறை சூடிய பெருமான் நின் அருகில் கவிநிலவே. உலக வானொலி தினத்தில் வாழ்த்துகிறேன். அகில தமிழரெல்லாம் வாழ்த்துகிறோம். ஆக்கம் சகாதேவன் ரஜினிமாலா, யாழ்ப்பாணம், இலங்கை. அழகான கவிதைய அழகா எழுதி அனுப்பியிருக்காங்க நம்ம மதிப்பிற்குரிய நேயர் சகாதேவன் ரஜினிமாலா. வாழ்த்துக்கள் ரஜினிமாலா அவர்களே. எங்களது மனமார்ந்த நன்றியினை எங்களது நிறுவனர் திரு மாணிக்கம் ஐயா சார்பிலும் நேயர்கள் தொகுப்பாளர் தொகுப்பாளினிகள் சார்பிலும் உங்களுக்கு சமர்ப்பிக்கிறோம். வாழ்க வளமுடன் நலமுடன் ரஜினிமாலா. உண்மைதாங்க, கவிநிலவு இணைய வானொலி அழகா இவங்க சொல்லியிருக்கிற மாதிரியே நிறைய கவிஞர்களையும் கவிதைகளை ஊக்குவிக்கும் வண்ணம் ஏகப்பட்ட பேரை உருவாக்கி இருக்கு. அதனால கவிநிலவு நிறுவனர் ஐயா மாணிக்கம் அவர்களுக்கு மனதார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் இளைஞர் இலங்கை நேயர்கள் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில இந்த குழந்தை வளர்ப்பை பத்தி இப்போ நான் சொன்னேன். குழந்தைங்களை வந்து அடிக்க கூடாது, அடிக்காம வளர்க்கணும் அப்படின்னு அந்த காலத்துல எப்படி இருந்தாங்க அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா? அப்புறமா இப்போ இன்னொரு சின்ன தகவல் ஒண்ணு உங்களுக்கு சொல்லணும்னுட்டு இருக்கேன். அதாவது இது ஒரு காணொளி தான். நான் சொன்ன மாதிரியே இந்த காணொளியை நீங்க காண முடியாது, காதொலியா கேட்க முடியும். இதோ அந்த காதொலி. மாணவர்களின் நலனுக்காக தமிழக அரசு என்ன செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டு மகிழுங்கள்.
ஒன்பதாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்கும் திட்டம் மத்திய அரசு கொண்டு வந்துள்ளது. இந்த திட்டத்தின்படி எட்டாம் வகுப்பு படிக்கும் மாணவ மாணவிகள் தேசிய வருவாய் வழி மற்றும் திறன் படிப்பு உதவித்தொகை திட்ட தேர்வை எழுத வேண்டும். இந்த தேர்வு மார்ச் ஐந்தாம் தேதி நடைபெறவுள்ளது. இந்த தேர்வில் வெற்றி பெறும் மாணவ மாணவிகளுக்கு ஒன்பதாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை மாதம் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படும். இந்த தேர்விற்கான விண்ணப்பங்கள் வரும் இருபத்தி ஏழாம் தேதி W W W dot D G E dot T N dot G O V dot I N என்ற இணையதளம் வழியாக பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் என்று மத்திய அரசு அறிவித்துள்ளது.
அன்பு மாணவ செல்வங்களே, இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஒன்பதாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கு ரூபாய் ஆயிரம் மாதந்தோறும் வழங்கப்படும். அதற்கான திட்ட தேர்வு எப்போ நடத்துறாங்க? மார்ச் மாசம் அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி அனுப்பணும். ஸ்கூல் அத்தாரிட்டிஸ் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. சொந்தங்கள் அனைவருக்கும் இதோ இன்னைக்கு மருத்துவ குறிப்பு. நம்ம ஐயா என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்போமா? பற்களின் பராமரிப்பை பத்தி அழகா மருத்துவர் பாலா ஐயா ரொம்ப தெளிவாகவும் அழகாவும் சொல்லியிருக்காரு. இதோ உங்களுக்காக.
காலை வணக்கம். நான் சென்னையிலிருந்து மருத்துவர் உடலியல் பாலா நேரலையில் பேசுகிறேன். நட்புகளே, இன்று நான் பேசப்போவது பற்களின் பராமரிப்பு பற்றி. பல்லு போனா சொல்லு போச்சு அப்படின்னு தமிழ் ஒரு பழமொழி உண்டு. இந்த பற்கள் இல்லை என்றால் நம்மால் சரியாக பேச முடியாது. ஒரு காத்து தான் வரும், புசு புசுன்னு பேசுவாங்க. பாவம் வயசானவங்க பேசுறதை பார்த்தா கஷ்டமா இருக்கும். இந்த பற்கள் பல விதத்தில் நமக்கு உதவிகரமாக இருக்கிறது. முதலாவதாக இந்த பற்கள் இல்லையே இல்லையே நாம் வெறும் திரவ உணவை தான் உட்கொள்ள வேண்டும். மிக மிக சுவையான சில உணவுகளை நம்மால் உணவு உண்ண முடியாது. உதாரணத்துக்கு முறுக்கு, தட்டை, இப்படி மொறுமொறுப்பான பிஸ்கெட் போன்ற மொறுமொறுப்பான மிகவும் சுவையான உணவுகளை நம்மால் மென்று சாப்பிட இயலாது. அதன் சுவையை அனுபவிக்க இயலாது. முதலாவதாக இதற்கு பற்கள் மிக மிக அவசியம். கரும்பை நல்லா மென்று அப்படியே அந்த சாரெல்லாம் அப்படியே என்ஜாய் பண்ணி சாப்பிட முடியாது. முருங்கைக்காயை நல்லா சில பேர் முருங்கைக்காயை பார்த்தீங்கன்னா அந்த தோலை கொஞ்சம் கூட இல்லாம அப்படியே மென்று போடுவாங்க. இப்படி அருமையான சில சுவைகளை அறிவதற்கும் உணர்வதற்கும் சுவைப்பதற்கும் பற்கள் மிக மிக அவசியம். இரண்டாவதாக இந்த பற்கள் நம்முடைய ப்ரொனவுன்சியேஷன், இந்த சொற்களின் உச்சரிப்புக்கு மிக மிக அவசியம். இந்த பற்கள் இல்லை என்றால் சொற்கள் சரியாக உச்சரிக்கப்படாமல் தாறுமாறான பொருள்களை தருவதாக இருக்கும். சில சமயத்தில் அது மிகவும் நகைச்சுவையாக இருக்கும். ஆகவே பற்களை நாம் பராமரிப்பது மிக மிக அவசியம். கடவுள் நம்மளுக்கு பற்களை செய்யும் பொழுது கால்சியத்தின் மூலமாக அதை செய்திருக்கிறார். நான் நினைப்பேன், கால்சியத்தை விட நல்ல மெட்டல், அதாவது உலோகம் இருக்கிறது. இரும்பை உபயோகித்திருக்கலாம், இல்லை பித்தளை, செம்பு போன்ற உலோகத்தை கடவுள் ஏன் உபயோகப்படுத்தவில்லை, கால்சியத்தை ஏன் உபயோகப்படுத்தினார் என்று நான் நினைத்ததுண்டு. அப்பொழுதுதான் ஒரு ஆர்டிக்கிளை படித்தேன். அதுல பார்த்தீங்கன்னா இந்த கால்சியத்தோட ஒரு பெரிய ஒரு இது என்ன, ஒரு சிறப்பு என்னவென்றால், இந்த கால்சியம் வெயிட் கொடுக்காது, அதே சமயத்துல ஸ்ட்ராங்னஸ் இருக்கும். வேற எதுக்குமே எந்த உலோகத்துக்கும் இது கிடையாது. அதனாலதான் சரியாக கரெக்டாக அவர் கடவுள் கால்சியத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். நம் உடம்பில் இருக்கும் எலும்புகள், ஆஹ் பற்கள் இவற்றுக்கு கால்சியத்தை உலோகத்தை நமக்கு அருளி சென்றிருக்கிறார். அதாவது நம்ம உடம்பெல்லாம் இப்ப நினைச்சு பாருங்க, நம்ம உடம்புல இரும்புல கடவுள் அது செஞ்சிருக்காரு என்றால் நம்மளால ஒரு ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது, அவ்வளவு வெயிட் ஆயிடும் உடம்பு. இப்பவே நூறு கிலோ இருக்கிறோம், சில பேர் நூத்தி ஐம்பது இருக்காங்க, அறுபது கிலோக்கு எவ்வளவு பேர் ட்ரை பண்றாங்க, முடிய மாட்டேங்குது. இதே இரும்புல செஞ்சிருந்தா ஒவ்வொருத்தரும் ஒரு அரை டன் அப்படி இருப்பாங்க, ஐநூறு கிலோ அறுநூறு கிலோ ஆயிரம் கிலோ கூட போயிடுவாங்க. அதனாலதான் கடவுள் அதை இரும்புல செய்யல. இது நான் சில சமயத்துல நான் எண்ணி பார்ப்பது உண்டு, அதை உங்களுடன் பகிர்வதில் மகிழ்கிறேன். அடுத்ததாக பல்லுக்கு வரும். இந்த பற்களின் பராமரிப்பு என்னவென்றால், பற்களை பற்றி சில உண்மைகள். பல் teeth is a living tissue அப்படின்னு சொல்லுவாங்க. இது உயிர் வாழும் திசு, நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். உள்ளே ஒரு பல்ப் என்று வைத்திருக்கிறார். அந்த பல்பில் உட்பகுதியில் இரத்த குழாய்கள் கேபிலரிஸ் இருக்கிறது. அதுதான் இந்த உயிர்ப்பை ஏற்படுத்துவது. இந்த பல்ப் என்பது, அதன் உட்பகுதி என்பது இரத்த குழாய்கள், நரம்புகள் இதெல்லாம் அதில் சேர்ந்தது. அதன் மேல் ஒரு அழகான ஒரு கேப் போட்டிருக்காரு, அதுக்கு ஒரு பெரிய ஒரு இது போட்டு, அதுதான் அதிகப்படியான வால்யூம் இருக்கும். அதாவது அதிகப்படியான பொருள் அந்த கால்சியம் கேப் தான். இந்த கேப் மிக மிக உறுதியானது. அதுவும் இந்த மோ சில பின் நம்முடைய தாடையில் இருக்கும் மோலார், ப்ரீ மோலார் பற்கள் மிக மிக ஸ்ட்ராங்கானது. ஒரு ஒரு பட்டாணியை கடிப்பதற்கு, அதாவது இந்த பட்டாணி இல்லை, வறுத்த பட்டாணி இருக்கு, அதை கடிப்பதற்கு, முறுக்கை கடிப்பதற்கு. சில பேர் என்ன பண்ணுவோம், எலும்பை நம்ம இவரு கடிச்சு சாப்பிடுவாரு பார்த்தீங்களா, சினிமாவில் ஒன்று வரும், அப்படி அப்படியே நல்லி எலும்பு கடிப்பாங்க. இதெல்லாம் தேவையானதுக்கு இந்த இந்த மோலார் அண்ட் ப்ரீ மோலார் teeth தான். நம்முடைய நமக்கு இருபத்தெட்டு பற்கள் குழந்தையின் போது கொடுக்கிறார். குழந்தை பருவத்தில் இருபத்தெட்டு பற்கள், இதற்கு பால் பால் பற்கள் என்று பெயர். இந்த இருபத்தெட்டு பற்கள் ஒரு ஆறு முதல் எட்டு வயதாகும் பொழுது கம்ப்ளீட்டா விழுந்துட்டு புதிய பற்கள் நமக்கு முளைக்கிறது. இந்த இருபத்தெட்டு பற்கள் என்னென்ன என்பதை பார்த்தால், முன் முன் பற்களுக்கு பேர் இன்சிசார்ஸ் பேர். அது என்ன பண்ணும், பொருள்களை நன்றாக கட் பண்ணும், வெட்டுவதற்காக யூஸ் ஆகுது. புரியுதுங்களா? ஒரு பேப்பர் எடுத்து வாயில கடிச்சோம்னா கடவாப்பல்ல கடிக்க முடியாது, இந்த முன்பல்ல தான் துண்டு துண்டாக அந்த பேப்பரை நறுக்கி போடலாம். ஆகவே இந்த சிப்ஸ் கடிக்கிறோம்னா முன்பல்ல தான் கடிக்கும்.